இந்த கடைக்கு முன்னாடி சாப்பிட வந்திருக்கீங்களாண்ணே?
இல்லை, ஃபஸ்ட் டைம் பிரதர் சொன்னாலும் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கேன்.
ஓகே, எப்படி இருந்துச்சுண்ணே?
நல்லா இருக்கு, ஓகே, பெட்டர் தான்.
ஓகே, என்ன பிடிச்சிருந்துச்சி?
இதில் வந்து ரெண்டு விதமாக சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒன்று வந்து சட்டி சோறுன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க.
சரி.
அது வந்து ஏற்கனவே நான் ஆல்ரெடி நான் ஷூட்டிங் போகும்போது கேரளா சாப்பிட்ருக்கேன்.
ம் ம்
அது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இவங்க ட்ரை பண்ணுறாங்க, பட் it almost okay தான். பட் இதில் க பழைய சாதம்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க.
ஓகே.
இது அல்டிமேட்டாக இருக்குது, உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. அது கருவாடு தொக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க, அது வேறு லெவலாக இருக்குது. இது எப்படின்னா இந்த வெயில் காலத்தில் வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது சின்ன வெங்காயம், அந்த அந்த மிளகா, அந்த வறுத்த மிளகான்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க, மோர் மிளகா.
மோர் மிளகா.
நல்லா கவனி. ஃபஸ்ட்டு என்னென்னா உங்களோட விருந்தோம்பல் ரொம்ப அழகாக இருக்குது.
ம்
எது கேட்டாலும் வந்து உடனே வந்து செய்கிறாங்க, நல்லா இருக்குது. ட்ரை பண்ணலாம். வீட்டில் வந்து நம்ம பழைய சோறு சாப்பிட்டோம்னா ஏன் பழைய சோறான்னு கேட்குறோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது இந்த பழைய சோறுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது.
மகத்துவம் இருக்கா?
சோ அதாவது சோறோட மகிமை என்னன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது.
ஓகே.
ம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு நம்ம அண்ணன் சொன்னாப்புல ஒன் ஹவரில் வந்து டைஜஸ்ட் ஆகிடுது, நல்லா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல.
ம் ம் ம்
நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இனிமேல் அடிக்கடி வரலாம்னு இருக்கேன் இந்த ஹோட்டலுக்கு.
ஓகேங்கண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.
Okay.
Nice nice nice.
வைக்கட்டுமா? ஆ. Super.
Okay, super.
பொறுமையாக்கா. ம்.
ம் லைட் என்ன இவ்வளோ தூரம் உள்ள வந்துட்டீங்க?
ஆ. ஆ. சூப்பர். ஓகேக்கா. சூப்பர்.
சூப்பர்க்கா, பர்ஃபெக்ட்.
ம். இது எங்க மேலேயே வச்சிருவீங்களா?
ஆம்லெட் வச்சுருங்க.
ஆ, அப்படியே மேலே வச்சிருவோம். ஓகேக்கா.
ரைட்டு,
இதில் வந்து ஓகே.
ஓகே,
யாருக்காவது ஒன்று பண்ணுவீங்களாக்கா? ரெடியா? ஆ. சூப்பர்.
சூப்பராக இருக்குது. ஓகேவா?
ஓகே.
சூப்பர் சூப்பர். ம்
இதில் வந்து சால்ட்டு நீங்கள் தேவையான.
ஓகே.
ஆ.
அக்கா,
ஆ.
கண் இருக்கா?
அக்கா, இது என்ன மீன்? இல்லை இல்லை, மீன் மீன் பேர்.
மீனா? மத்தி.
ஓகே.
ப்ரோ வேணுமா ப்ரோ இந்த டாட்டு?
ஆமாம், நீங்கள் வேறு ஏதாவது எடுக்கிறேன்னா கூட எடுங்க.
ம், நீங்க வேணுமே. அப்புறம் நான் எடுத்து நீங்க எடுத்து தனித்தனியாக எடுக்கிறது. எடுத்தோன்னா ஒரே இதுவே முடிச்சிடலாம்ல.
ஊற்றுறாங்க இல்லைம்மா, நல்லா ஊற்ற சொன்னால் ஊற்றுறேன்.
நல்லா ஊற்றுங்க அக்கா. ஓகேக்கா.
ஆ ஓகே.
நல்லா இருக்கிறதுனால தான் வரேன். ஓகேக்கா, டன். அப்படியே எடுங்க. ஆ ஓகே.